வணக்கம். தேர்தல் முடிவுகள் வந்து ஜூன் நாலாம் தேதி தான் தெரியும் யார் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமித்ஷா விட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. தே- வட மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா யார் இந்திய கூட்டணியிலேருந்து ஜெயிச்சா யார் பிரதமர் ஆவாங்க? இப்போ நான் என்டிஏ கூட்டணியிலேருந்து ஜெயிச்சா பிரதமராக வந்து மோடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, மோடி தான் பிரதமர் அப்படின்னு சொல்லி நாங்கள் அறிவிச்சிட்டோம். ஆனால் இந்திய கூட்டணியில் அறிவிக்க முடியுமா? இந்திய கூட்டணியே வந்து இருக்கல, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குல்ல. அவங்க இந்திய கூட்டணியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்ல முடியுமா, இவங்க தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ காங்கிரஸ் தலைமையில் கூட்டணி அப்படின்னு சொன்னாலும் காங்கிரஸோட ராகுல் காந்தி தான் இந்திய கூட்டணியோட பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏன் தயக்கம் காட்டுறாங்க? இதே கேள்வியை ராகுல் காந்திகிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்? தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்திய கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்னு சொல்லி நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் பயம்? ஏன் பயம்? பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி தான், பிரதமராக ராகுல் காந்தியை தான் நாங்கள் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ஓட்டு கேட்கலாமே, ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதே சமயத்தில் மராட்டிய மாநிலத்தில் வந்து அமித்ஷா பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு விஷயத்தை வந்து தூக்கி போட்டார். இந்திய கூட்டணியில் யார் இப்போ இந்திய கூட்டணி ஜெயிச்சு திரும்பவும் ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னா யார் வந்து பிரதமர் வேட்பாளர், அஞ்சு ஆண்டுகள் யார் பிரதமராக வந்து செயல்பட போகிறாங்க அப்படின்னு ராகுல் காந்திகிட்ட சொன்னால், ராகுல் காந்தி தேர்தலெல்லாம் முடியட்டும், ரிசல்ட்டெல்லாம் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையற்ற தன்மையோடு பேசுகிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை பதிவு பண்ணார். ஏன்னா இங்கே வந்து பிரதமராக வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் மோடி தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் அங்கே சொல்லவே முடியல, அவங்க வந்து தேர்தல் முடியட்டும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே வந்து யார் ஸ்ட்ராங்காக ஜெயிக்கிறாங்களோ, யார் வெற்றி அதிக வெற்றியை கொடுக்குறாங்களோ அவங்க தான் பிரதமர் வேட்பாளராக இருக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஆண்டுகளாக வந்து ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு ஆட்சியை வந்து காங்கிரஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தது. கடந்த பத்து ஆண்டுகளாக பிரதமர் மோடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அரசியல் வந்து உட்காந்துருக்காரு. அவரை எதுக்க முடியல, எல்லா கூட்டணி கட்சிகளும் வந்து பயப்படுறாங்க, அவரை எதுக்க முடியல. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய கூட்டணியில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு கட்சியோட கூட்டணி வச்சுருக்கிறாங்க. அந்தந்த மாநில கட்சிகளோட கூட்டணி வச்சாலும் சில இடங்கள்ல அந்த மாநில கட்சியை எதிர்த்து காங்கிரஸும் நிற்கிது, அந்த மாநில கட்சிகளும் நிற்கிறாங்க. இதில் என்ன கூட்டணி இருக்குது? தேசிய கட்சிகளை நாங்கள் ஆதரிக்கிறோன்னு சொல்லிட்டு இப்படி வந்து மாநிலத்துக்குள்ளேயே நிறைய வந்து சர்ச்சைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே இந்திய கூட்டணியில் வந்து ஜெயித்தாலும் மாநில கட்சிகளில் பெரிய கட்சி எது அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து தேர்தல் முடிவுக்கு அப்புறம் உருவாகும். அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்க, பிரதமர் வேட்பாளராக வருஷத்துக்கு ஒருத்தவங்களாம் நாங்கள் பிரதமர் வேட்பாளராக அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஸ்டாலினை வந்து பிரதமராக்குவாங்க, அப்புறம் சரத்பவாரை பிரதமராக்குவாங்க, அப்புறம் மம்தா பானர்ஜியை பிரதமராக்குவாங்க, வருஷத்துக்கு ஒருத்தவங்களை பிரதமராக்குவாங்க. இது வந்து சாத்தியமா? இது வந்து அப்படி ஆட்சி நடத்தினோம்னா வருஷம் ஒரு பிரதமர் அப்படின்னு சொல்லி ஆட்சி நடத்தினா அந்த ஆட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது சாத்தியப்படாது. ஆனால் அவர் வந்து இந்திய கூட்டணியை வந்து ஒரு ஸ்ட்ராங்காக கண்டிக்கிற மாதிரி அவங்கள வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகுற மாதிரி பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சு வந்து தான் இப்போ வந்து சமூக வலைதளங்களாக பரபரப்பாக பேசப்படுது. அமித்ஷா எப்படி இப்படி பேசுகிறாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பிரதமர் ஆகிறாரு அப்படின்னாலும் பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கனவுகளோட தான் அவர் வந்து விளம்பரமே கொடுத்துருந்தார் ஸ்டாலின். அந்த விளம்பரத்தில் வந்து இந்தியாவை காப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருந்தார், இந்தியாவை தலை நிமிர வைப்போம் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருந்தார். ஒருவேளை வந்து காங்கிரஸ் வந்து ஸ்டாலினை வந்து பிரதமராக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட இருக்கலாம். அந்த எண்ணத்தை அமித்ஷா வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் மற்ற கூட்டணி கட்சிகளில் வந்து யார் அதிக தொகுதிகளை ஜெயிக்கிறாங்களோ அவங்கள வந்து பிரதமர் வேட்பாளராக இந்திய கூட்டணி வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இருந்தாலும் சரி, இந்திய வந்து இந்திய கூட்டணி வந்து வெற்றி பெறணும்ல, அதுக்கு வெற்றி பெற்ற பிறகு ஒற்றுமையாக மாநில கட்சிகளெல்லாம் ஒற்றுமையாக வந்து கூட்டி வந்து அவங்கள அனுசரித்து இவர் தான்ப்பா பிரதமர் வேட்பாளர், இவர் தான்ப்பா பிரதமர் ஆக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை பிரதமர் நம்ம காங்கிரஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுது அப்படின்னா மற்ற கூட்டணி கட்சிகள் ஒத்துக்கணும்ல, சரத்பவார் ஒத்துக்கணும், திரிணாமுல் காங்கிரஸ் ஒத்துக்கணும், கம்யூனிஸ்டுகள் சில கம்யூனிஸ்டுகள் சில க ஒத்துக்கணும்ல. அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து வட மாநிலத்திலேருந்து தான் ஒரு பிரதமர் வரணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருப்பாங்க. ராகுல் காந்தியவே பிரதமராக்க விரும்பாதவங்க எப்படி வந்து ஸ்டாலினை வந்து பிரதமராக்க விரும்புவாங்க? இது போல் குழப்பங்கள்லாம் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அமித்ஷா வந்து பேசியிருக்காரு. அமித்ஷா ஏன் இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.